ஆசையை விடணும் தான் கடவுள்கிட்ட போகிறோம். அப்போ கடவுள் மேலே ஆசை வந்தால் சரியா சாமின்னு எம்ஆர் ராதா கிருபானந்த வாரியார்கிட்ட கேட்பாங்க. அப்போ வாரியார் சுவாமி சொல்லுவார்,
ஆண்டவனுடைய சோதனை எவனுக்கு கிடைக்கின்றதோ அவன் அருகிலே இறைவன் நெருங்குகிறான்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இந்த கனவுக்கும் முருகனுக்கும் என்ன தொடர்பு?
ஒவ்வொரு துன்பத்துக்கும் பின் ஒரு வெற்றி காத்திருக்கு.
வாரியார் சுவாமிகளுக்கு பல சமயம் முருகப்பெருமான் கனவிலே காட்சி கொடுத்திருக்கிறார். நம்மளுடைய பாம்பன் சுவாமிகளுக்கு முருகப்பெருமான் கனவுல வந்து தான் உத்தரவே கொடுப்பார், இந்த இடத்துக்கு வா, இந்த இடத்துக்கு வா அப்படின்னு சொல்றார். முருகப்பெருமான் ஒரு ஆத்மாவை இல்லை ஒரு உயிரை தன்னிடத்தில் இழுக்க வேண்டும்னு சொன்னா முதல்ல பயன்படுத்துவது கனவைத்தான். முருகன் என்னோடு பேசுகிறான் அப்படிங்கிறத எதை வைத்து நான் தீர்மானிப்பது? பல அடியார்களுடைய வாழ்க்கையை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நிச்சயமாக முருகன் கனவிலே பேசுவார். இறைவன் நம்மோடு தொடர்பு கொள்வதற்கு கனவை ஒரு சாதனமாக பயன்படுத்துகிறார். நீங்க லலிதாம்பிகையினுடைய படம் கிடைச்சதுன்னா அது பாருங்க, அம்பாளினுடைய காலில் கொலுசு போட்டிருப்பாங்க. அந்த கொலுசு எப்படி வந்தது அப்படின்னு கொஞ்சம் பார்த்தோம்னா அதுக்கு ஒரு அற்புதமான வரலாறு இருக்கிறது. என்னன்னா, திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ் பாடினா நிச்சயமாக குழந்தை பேர் இன்றளவும் கிடைக்கிறது. இத்தனை அற்புதமான திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ் பிறப்பதற்கு காரணம் சாமி கனவுல வந்துட்டாரா, கெட்டியா புடிச்சுக்கோ, யார்ட்டையும் சொல்லாத, உனக்கும் கடவுளுக்குமான சம்பாஷணை அது, அதை ஊருல போய் தம்பட்டை அடிக்காது. சாமி கனவுல எப்படி பேசுவார்னா,
அம்மா கேக்குதா? முருகன் வந்திருக்கேம்மா, உங்க குழந்தை வந்திருக்கேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஹர ஹர நம பார்வதீபதஜே ஹர ஹர மகாதேவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல திருச்செந்தூர் ஆண்டவனுடைய திருவருளால் முருகப்பெருமானுடைய அற்புத பெருமைகளை தொடர்ந்து சிந்திப்பதற்கு ஒரு நல்ல வாய்ப்பாக ஆன்மீக கிளிட்ஸின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். சமீப காலமாக நிறைய அடியார்களுக்கு முருகன் சார்ந்த கனவுகள் வருகிறது, தெய்வம் சார்ந்த கனவுகள் வருகிறது. இந்த கனவுக்கும் முருகனுக்கும் என்ன தொடர்பு? இதை நம்ம பொதுவான தலைப்பில் எடுத்தோம்னா கனவும் கடவுளும் எடுத்துக்கலாம். இந்த கனவு அப்படின்னு சொன்னாலே மனிதனுக்கு மொத்தம் இரண்டு நிலை, இல்லைன்னா மூன்று நிலை சொல்லலாம். உறக்க நிலை, கனவு நிலை, விழிப்பு நிலை. இது மூணுலையும் நமக்குள்ள ஒரு சில மாற்றங்கள் நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம யாரும் மறுக்க முடியாத உண்மை.
சில பேர் விழிப்பு நிலையிலே கனவுல தான் இருக்கும். பெரும்பான்மையானவங்க நம்ம எல்லாருமே கொஞ்சம் வெளிப்படையாக சொல்லணும்னா நம்ம விழிச்சிருக்கிறோம், உடம்பும் கண்ணு விழிச்சிருக்கே ஒழிய, ஆனால் நம்ம எல்லாருமே ஒரு வகையான கனவுல தான் இருப்போம். உதாரணத்துக்கு ஒரு செயலை, பழக்கப்பட்ட செயலை திருப்ப திருப்ப செய்து கொண்டே இருக்கும்போது நம்ம அதில் கவனம் செலுத்த முடியாது. உதாரணத்துக்கு நம்ம சாப்பிடும்போது பாருங்களேன், அந்த சாப்பிட்ற ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும்தான் அந்த சாப்பாட்டில் கவனம் இருக்கும். அடுத்த நிமிஷம் வேறு எதுலையாவது கவனம் போயிடும். அது ஒரு வகையான கனவு நிலை தான். இது உடம்பு இயங்கி மனது ஒரு பக்கம் செயல்பட்டு கொண்டிருப்பது ஒரு வகையான கனவு நிலைன்னு சொல்லலாம். இன்னொரு கனவு நிலை, அதைத்தான் நம்ம உண்மையாலுமே கனவு நிலைன்னு சொல்கிறது. அது எதுன்னா, நல்லா தூங்குறோம், தூங்கும்போது நம்மளுடைய கண்ணெல்லாம் மூடி இருக்குது, உடம்பு செயல் இல்லாமல் இருக்குது. ஆனாலும் நம்மளுக்குன்னு ஒரு ஒரு விதமான காட்சிகள் நம்ம நேரடியாக அதில் தொடர்புபடுத்தி நம்மளே அந்த செயலை செய்கிற மாதிரி ஒரு காட்சி அப்படியே டிவியில் பார்க்குற மாதிரி இருக்குது. இதுக்கு கனவுன்னு நம்ம சொல்கிறோம். இந்த ஒரு சில உணர்வு எல்லாத்துக்கும் இது ஏற்பட்டிருக்கும். அந்த உணர்வு என்னென்னா, நான் ஏற்கனவே இந்த இடத்திற்கு வந்திருக்கனே, இதே மாதிரி ஒரு சூழ்நிலையை நான் என்னுடைய வாழ்க்கையில் எப்போவோ நான் பார்த்துருக்கனே, இதையெல்லாம் எங்கேயோ முன்கூட்டியே பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு ஒரு உணர்வு நிலை எல்லாருக்கும் வந்திருக்கும். இதையும் நம்ம கனவு நிலையோடு தான் ஒப்பிட்டு சொல்கிறாங்க. நம்மளுடைய சாஸ்திரங்களில் சொப்ன சாஸ்திரம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அதாவது கனவுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்தா மருத்துவத்துறை என்ன சொல்லுது, நம்மளுடைய ஆழ்ந்த ஒரு சிந்திப்பை மனிதன் ஆழ்ந்து எதை சிந்தித்து கொண்டே இருக்கிறானோ, இல்லை திருப்ப திருப்ப எதை மனதிலே பதிய வைத்துக் கொள்கிறார்களோ, அது தூங்கும்போது அது மேலெழுந்து கனவுலா கனவுகளாக வருகிறது அப்படிங்கிறது அறிவியலினுடைய கூற்று. இதையும் நம்ம ஒத்துக்கத்தான் வேணும். ஏன்னா நம்ம திருப்பி திருப்பி எதையா சிந்திக்கும் போது கனவுல ஏதோ ஒரு விஷயங்கள் வருது. ஆனால் இதற்கும் தெய்வத்திற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, கனவுகளில் எல்லாத்தையும் ஒரே விதமாக நம்ம எடுத்துகிட்டு போயிட முடியாது. எனக்கு தெரிந்த நிறையா அடியார்களுக்கு பின்னாடி நடக்க இருக்கக்கூடியது கனவுல உங்களுக்கு நேரடியாக கனவுலேயே பார்த்துருப்பாங்க. அது ஒரு சில நாள் அது நடந்துடும். அது ஒரு பயமாகவும் இருக்கும். ஏன்னா நல்லது வந்துருச்சுன்னா பரவாயில்ல, தீங்கான விஷயம் ஏதாவது கனவுல வந்துருச்சுன்னா அது நடக்கும்போது நம்மளுக்கு ஒரு வகையான அச்சமும் ஏற்படுது. அப்போ நம்ம கனவை அப்படியே விட்டுட்டு போயிட முடியுமான்னு கேட்டால் கிடையாது. அப்போ இந்த நேரத்தில் தான் நம்மளுக்கு ஒரு தெளிவு தேவைப்படுகிறது. எந்த கனவை நான் எடுத்துக்கிறது, எதை என்னுடைய அறிகுறியாக நான் தேர்ந்தெடுப்பது, இறைவன் என்னோடு முருகன் என்னோடு பேசுகிறான் அப்படிங்கிறத எதை வைத்து நான் தீர்மானிப்பது அப்படிங்கிறதுக்கு நம்மளுடைய சாஸ்திர பிரமாணங்கள். இப்போது நம்ம பல அடியார்களுடைய வாழ்க்கையை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக முருகன் கனவிலே பேசுவார். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இறைவன் நம்மோடு தொடர்பு கொள்வதற்கு கனவை ஒரு சாதனமாக பயன்படுத்துகிறார் அப்படிங்கிறத அசைக்க முடியாத உண்மை. அது இப்போ மட்டும் இல்லை, பல அடியார்களுடைய வாழ்க்கையில் தொன்று தொட்டு இது நடந்து கொண்டே இருக்கிறது. ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, வாரியார் சுவாமிகளுக்கு பல சமயம் முருகப்பெருமான் கனவிலே காட்சி கொடுத்திருக்கிறார். ஒன்று. ரெண்டாவது, நம்மளுடைய பாம்பன் சுவாமிகளுக்கு முருகப்பெருமான் கனவுல வந்து தான் உத்தரவே கொடுப்பார், இந்த இடத்துக்கு வா, இந்த இடத்துக்கு வா அப்படின்னு சொல்றார். இதெல்லாம் மிகப்பெரிய ஞானியர்களுக்கு சாத்தியம். நமக்கு சாத்தியமானு கேட்டால் பக்தர்களுக்காகத்தான் முருகப்பெருமான் கனவுலே வந்து காட்சியை கொடுக்கிறார். அதுதான் ஒரு விசித்திரமான செயல். ஒரு இதை கந்தபுராணமே நிரூபிக்கிறது. அதாவது முருகப்பெருமான் கனவிலே பேசுவார் அப்படிங்கிறத கந்தபுராணத்தில் அசுரர்கள் எல்லாம் சூரபத்மனுடைய கொடுமையான ஆட்சிக்கு கீழே வதைப்பட்டு சிக்குண்டு கிடக்கும்போது இந்திரனுடைய மகனுடைய கனவுல முருகப்பெருமான் சென்று நாங்கள் நான் உங்கள் அனைவரையும் மீட்டெடுப்பேன் அப்படிங்கிறத கனவுல காட்சி கொடுக்கிறார் சுவாமி. அந்த கனவுல வந்த காட்சியை இந்திரனுடைய மகன் ஜெயந்தன் அதை பதிவும் செய்து வைக்கிறான். முருகப்பெருமான் ஆறு முகங்களோடு மயிலிலே அமர்ந்து வீர ஞான வேல் தாங்கி அபயம் அளிப்போம் என்று கனவிலே வந்து காட்சி கொடுத்ததாக கந்தபுராணம் பதிவு செய்கிறது. இது எல்லாம் பார்க்கும்போது அப்போ முருகன் நம்மோடு பேசுகிறார், கனவுல பேசுகிறார் அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. ஞானியர்களுக்கு மட்டுமல்ல பக்தர்களுக்கும் இதை நடக்குது. ஒரு உதாரணம் சொல்றேனே, நம்மளுடைய திருமியச்சூர்னு அற்புதமான ஒரு சேத்திரம் இருக்கிறது, லலிதாம்பிகையினுடைய சேத்திரம். அகத்தியர் முருகப்பெருமானுடைய திருவருளால் லலிதாம்பிகையினுடைய அருளை பெற்று லலிதாம்பிகையினுடைய பூரண ஸ்வரூப தரிசனத்தை அகத்தியரும் அவருடைய தர்ம பத்னியாக இருந்த லோபாமுத்திரை அன்னையும் சேர்ந்து லலிதாம்பிகையினுடைய தரிசனம் பெற்ற அற்புத திருத்தலம் திருமியச்சூர். அந்த திருமியச்சூரனுடைய அம்பாளுடைய வடிவம் அவ்வளவு அழகா இருக்கும். லலிதைன்னு சொன்னாலே அழகுன்னு அர்த்தம். நீங்கள் லலிதாம்பிகையினுடைய படம் கிடைச்சதுன்னா அது பாருங்க, அம்பாளுடைய காலில் கொலுசு போட்டிருப்பாங்க. அந்த கொலுசு எப்படி வந்தது அப்படின்னு கொஞ்சம் பார்த்தோம்னா அதுக்கு ஒரு அற்புதமான வரலாறு இருக்கிறது. என்னன்னா, ஏதோ ஒரு இந்த கோவிலுக்கும் இந்த கோவில் இப்படி ஒன்று இருக்குன்னு தெரியாத ஒரு பக்தையினுடைய கனவுல அம்பாள் போய் தனக்கு கொலுசு வேணும்னு கேட்குறா. கொலுசை வாங்கிட்டு நேராக கோயிலுக்கு வந்தால் அர்ச்சகர் சொல்கிறாங்க, கொலுசு போடுறதுக்கெல்லாம் இங்கே வாய்ப்பு கிடையாது, அம்பாளுடைய பாதத்தில் அந்த அமைப்பெல்லாம் கிடையாதுங்கிறாங்க. இல்லை சாமி அம்பாள் கனவுல சொன்னா அப்படின்னு பல முயற்சிகளுக்கு அப்புறம் அர்ச்சகர்கள் அந்த அம்பாளுடைய திருவடியை தேடி பார்க்கும்போது அதுக்கப்புறம் தெரியுது அம்பாளுடைய பாதத்தில் கொலுசு போடுறதுக்கு இடம் இருக்கிறது அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு அம்பாள் கனவுலே வந்து அந்த பக்தையினுடைய கனவுல கொலுசை கேட்டு வாங்கி போட்டுக்கிட்டா இன்னைக்கும் லலிதாம்பிகையினுடைய திருவடியில அந்த கொலுசை பார்க்க முடியும். அப்போ சில சமயம் கடவுள் அன்னை நேரடியாக வந்து தனக்கு வேணுங்கிறத பக்தையிடம் கனவுல வந்து கேட்டு வாங்கி கொள்கிறாள் அப்படிங்கிறத நேரடியாக பார்க்க முடியுது. ஒன்று, பகலிக்கூத்தர்னு ஒரு அற்புதமான அடியார் இருந்தார். திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ் இயற்றுவதற்கு க இயற்றிய அற்புதமான மகான். இன்னைக்கும் பல பேரினுடைய நோயை நிவர்த்தி செய்கிறது. பல அடியார்கள் குழந்தை பேர் இல்லாமல் தவிக்கும் போது திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ் பாடினால் நிச்சயமாக குழந்தை பேர் இன்றளவும் கிடைக்கிறது. இத்தனை அற்புதமான திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ் பிறப்பதற்கு காரணம் பகலைக்கூத்தர் கனவிலே முருகப்பெருமான் வந்து பேசியது. அவர் கனவுல வந்து சொல்றார், பன்னீரிலை விபூதி கொடுத்து ஒரு அந்த திருச்செந்தூர் பிள்ளை தமிழுக்கு முதலடியும் எழுதி கொடுத்து விட்டு செல்கிறார். இது கனவுல நடக்குது. காலையில எந்திரிச்சு பார்த்தா பகலைக்கூத்தர் கனவுல எதை பார்த்தாரோ அது அருகிலே திருச்செந்தூரினுடைய பன்னீரிலை விபூதி இருக்கிறது. இது எப்படி சாத்தியமானதுன்னா, அப்போ முருகப்பெருமான் நம்மோடு பேசுவதற்கு கனவை ஒரு கருவியாக வைத்துக் கொள்கிறார். அப்ப இந்த கனவை நான் எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, பொதுவாகவே வந்து நான் என்னுடைய அனுபவத்தில் சொல்றது என்னன்னா, முருகப்பெருமான் ஒரு ஆத்மாவை இல்லை ஒரு உயிரை தன்னிடத்தில் இழுக்க வேண்டும்னு சொன்னா முதல்ல பயன்படுத்துவது கனவைத்தான். கனவுல சாமி காட்சி கொடுப்பார். ஆனால் அதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நிறைய முயற்சி பண்ணுறோம். நான் ஒரு விஷயம் சொல்கிறேனே, நம்ம முயற்சிகள் தேவைதான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் கனவுல காட்சி கொடுத்த முருகப்பெருமானுக்கு தெரியாதா ஏன் அந்த காட்சியை அவனுக்கு கொடுத்தோம், எங்கே கொண்டு வந்து சேர்க்கணுங்கிறதெல்லாம் முருகப்பெருமானுக்கு நிச்சயமாக தெரியும். நீங்கள் கனவு வரும்போதெல்லாம் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தேவையில்லாமல் நிறைய குழப்பிக்குவாங்க. திருப்ப திருப்ப எனக்கு இந்த கனவு வருது, அந்த கனவு வருது, நீங்கள் நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த கனவு வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அப்படி இல்லை. நினைக்காத நேரத்தில் நிச்சயமாக இந்த இந்த விஷயத்தை மட்டும் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். நினைக்காத நேரத்தில் நினைக்காத நேரத்தில் எந்த விதமான அதற்கு தகுந்த சூழ்நிலையும் இல்லாத போது ஏதோ ஒரு காலத்தில் திடீர்னு மின்னல் வெட்டின மாதிரி சில அறிகுறிகள் கிடைக்கும். ஓர் உதாரணம் சொல்லுகிறேன். நம்மளுடைய வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகளுடைய வழித்தோற்றலாக அவருடைய சீடராக இருந்தவர் ராமானந்த சுவாமிகள். அவருடைய கனவுல முருகப்பெருமான் தோன்றி திருச்செந்தூருக்கு வான்னு சொல்லி திருச்செந்தூர்ல அவருடைய காட்சி கொடுத்ததெல்லாம் பதிவு செய்து வைத்திருக்கிறார். அப்போ சாமி கனவுல வரணும் அப்படின்னா அதுக்கு நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா கனவுல வரமாட்டார். அப்போ அதுக்கு தகுந்த சூழ்நிலையும் காலமும் முருகப்பெருமான் தீர்மானித்து கனவுல வந்து ஒரு விஷயங்களை சொல்லுவார். ஒரு சில உதாரணத்தை சொல்றேனே. மலேசியாவில் ஒரு அற்புதமான ஒரு அடியார் இருக்கிறார். தினந்தோறும் திருப்புகழ் பாடுவார். தினந்தோறும் முருகனுடைய அவங்க வீட்டில் இருக்க முருகன் முன்னாடி நின்று திருப்புகழ் பாடுவது அவருடைய வழக்கம். தினந்தோறும் பாடுறார். நான் எப்போதும் என்னுடைய பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன், தொடர்ந்து திருப்புகழ் பாடிக்கொண்டே இருந்தால் நம் வாழ்க்கையை மாற்ற வேண்டிய திருப்புகழை முருகப்பெருமான் தானாக வந்து கொடுப்பார் அப்படிங்கிறது அசைக்க முடியாத சத்தியம். அப்படி சுவாமியை வந்து அசரீரியா சொல்லுவார். அசரீரினா உருவம் இல்லாத நிலையில் வந்து சொல்லுவார். அது கனவாக இருக்கலாம், இல்லை குரலாக இருக்கலாம், ஏதோ ஒரு வடிவில் இருக்கலாம். இந்த அடியார் ஒரு சம்பந்தமே இல்லாமல் ஒரு நாள் வந்து முருகப்பெருமான்கிட்ட கனவுல வரணும்லாம் நினைக்கல, எப்பவும் போல பூஜை பண்ணிட்டு வீட்டில் படுத்திருக்கிறார். திடீர்னு கனவுல ஒரு எண் வருது. ஒரு உதாரணத்துக்கு நானூற்றி முப்பத்தி ஒன்று, சம்பந்தம் இல்லாமல் நானூற்றி முப்பத்தொன்னுன்னு வருது. அந்த அடியாரனுடைய சிந்தை எப்படி வேலை செய்து பாருங்க. அதான் நான் சொன்னேன், கனவை நீங்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணி நீங்கள் தேடி உடனே இன்னொருத்தர் ஃபோன் பண்ணி கேட்குமா ஜோசியத்தை அப்படியெல்லாம் கிடையாது. அந்த கனவு உங்கள்கிட்ட முருகன் வந்து பேசணும்னு சாமி முடிவு பண்ணிட்டாருன்னா எப்படியாவது உங்களுக்கே தெரிஞ்சிடும். நீங்களுடைய முயற்சியே இல்லைனாலும் தெரியும். என்னடா நானூற்றி முப்பத்தொன்று நானூற்றி முப்பத்தொன்று ஏன் வருதுன்னு தேடிக்கிட்டே இருந்தவர் திடீர்னு அவருக்கு ஒரு பொறி தட்டுது. நானூற்றி முப்பத்தி ஒன்றுன்னா என்ன அப்படின்னா நானூற்றி முப்பத்தி ஓராவது திருப்புகழ். நான் முன்னாமே சொன்னேன், அவங்கவுங்க வாழ்க்கைக்குண்டான திருப்புகழை சாமி எப்படியா சொல்லிடுவார்னு சொன்னேன். தானாக அவர் நானூற்றி முப்பத்தொன்னாவது திருப்புகழை எடுக்கிறார். அவருக்கு ஒரு ஆச்சரியம் என்னன்னா, அவர் எதுக்காக திருப்புகழ் பாடிக்கொண்டிருந்தாரோ ஒரு தீராத பிணிக்காக திருப்புகழை பாடுகிறார். அந்த பிணியை சொல்லி அவர் எதுக்காக வேண்டிக் கொண்டிருந்தாரோ அந்த வேண்டுதலை சொல்லக்கூடிய ஒரு திருப்புகழ் இது நாள் வரைக்கும் அவருக்கு அப்படி ஒரு திருப்புகழ் இருப்பதே தெரியாது. ஆனால் அந்த திருப்புகழ் அவருடைய பிணியை சொல்லி அருணகிரிநாதர் வேண்டுவது போல அற்புதமான ஒரு திருப்புகழ் அவருக்கு கிடைக்கிறது. அந்த திருப்புகழை பாடினார். இன்றைக்கு அமோகமாக இருக்கிறார். இதுதான் சாமி கனவுல வந்து பேசுறது ஒரு உதாரணம். அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக இன்னொரு உதாரணம் சொல்கிறேனே. இதே மாதிரி அற்புதமாக வழிபடக்கூடிய ஒரு அடியவர், முருகன் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை உடையவர். அவரும் வந்து சாமிகிட்ட வந்து தீராத ஒரு பக்தி உடையவர். அவர் கனவுலையும் இதே மாதிரி ஒரு நம்பர் போகுது, இதே மாதிரி ஒரு நம்பர் போகுது. ஆனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த நம்பருக்கு லாட்டரி டிக்கெட் எடுத்து வைக்கிறாங்க. இதுதான் எப்படின்னா வினை வேலை செய்யறது. வேலன் வேலை செய்வதை தாண்டியும் வினை வேலை செஞ்சால், நான் அப்போ தான் சொன்னேன், அந்த நம்பரில் போய் லாட்டரி டிக்கெட் எடுத்தேங்க ஐயா, ஒன்றுமே உழுகலை. நான் தான் சொன்னேன், இருந்திருந்து இவ்வளவு தூரம் திருப்புகழ்லாம் படித்தோம், அந்த நம்பர் உங்களுக்கு போய் லாட்ரி டிக்கெட்டுன்னு நம்புனீங்க பாருங்க, அதுதான் வினை உங்கள்கிட்ட இன்னும் தீவிரமாக இருக்குன்னு அர்த்தம். ஏன் அந்த நம்பர் உங்களுக்கான திருப்புகழாக இருக்கக்கூடாது அப்படின்னு கேட்டபோது தான் அவங்க ஆச்சரியத்தோடு பார்த்தாங்க. அப்புறம் போய் அந்த நம்பருக்கு உண்டான திருப்புகழை எடுத்து படித்தார்கள். இந்த மாதிரி சாமி வந்து கனவுல வந்து சொல்லக்கூடிய அறிகுறிகள் இப்படியும் இருக்கலாம். இல்லைன்னா நீங்கள் எந்த கோவிலுக்கு போகணுமோ அந்த கோவிலினுடைய காட்சி கனவுல கிடைக்கும். சில விஷயங்களே நம்ம ரொம்ப அப்படி அப்ரப்டாக சொல்லிட முடியாது, ஓப்பனாக சொல்ல முடியாது. ஏன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப ரகசியத்திலும் ரகசியம், குக்யாதி குக்யம்னு சொல்லுவாங்க. பெரிய குருமார்கள் எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, சாமி கனவுல வந்துட்டாரா கெட்டியாக பிடிச்சிக்கோ, யார்ட்டையும் சொல்லாத, உனக்கும் கடவுளுக்குமான சம்பாஷணை எது, அதை ஊரில் போய் தம்பட்டை அடிக்காது, உனக்கு வந்துருச்சா சாமி சொல்லிட்டாரா சத்தம் இல்லாமல் அதை பிடிச்சிக்கோ, அவ்வளோதான். இதை பார்க்கக்கூடிய பல ஆயிரம் அடியார்களுக்கு இந்த அனுபவம் வந்திருக்கும். கனவுல சாமி காட்சி கொடுத்துட்டாருன்னா உங்களுக்கு அதை பற்றி தெளிவான புரிதல் இல்லையா, கவலையே படாதீங்க, அந்த தெளிவை சாமி தானாக கொண்டு வந்து கொடுப்பார். என்றைக்குமே நம்ம அதை வச்சு உடனே ஊரே சொல்லக்கூடாது, எனக்கு இப்படி வந்தது அப்படி வந்தது அந்த கனவு வந்தது அதெல்லாம்.
ஆனால் சாமி சம்பந்தமான கனவு வந்துருத்து அப்படின்னா, முருகன் சம்பந்தப்பட்டமான கனவு வந்ததுன்னா நிச்சயமாக அது ஒன்று திருப்புகழாக இருக்கலாம், vel maaral ஆக இருக்கலாம், கந்தர் அலங்காரமாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு பதிகத்தினுடைய குறியீடாக இருக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் செல்ல வேண்டிய கோவிலாக இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு தானாக வந்து அடையும். ஒரு உதாரணம் சொல்கிறேன், அது எப்படி சார் எங்களுக்கு வந்து அடையும், சாமி கனவுல எப்படி பேசுவார்னா, முன்பெல்லாம் வந்து தீட்சைன்னு ஒன்று கொடுப்பாங்க. அதாவது தகுதியுள்ள மாணவனுக்கு மந்திர உபதேசம் பண்ணுறது. ஆனால் அதுக்கு அவரை தகுதியாக்கணும், அந்த மந்திரம் அவருக்கு வேலை செய்யணும். அப்போது இதை அற்புதமாக இதை இன்னமும் சைவ சமய குறிப்புகளோடு சைவ சித்தாந்தத்தோடு பெருமதிப்புக்குரிய ராஜசேகர சிவாச்சாரியார் ஐயா கனவும் கடவுளுங்கிற தலைப்பில் அற்புதமாக பேசியிருக்கிறார். அவர் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறார். என்னென்னா, ஒரு பையனுக்கு தீட்சை கொடுக்கணும், அவனுக்கு எந்த சாமி மேலேயும் விருப்பம் இல்லை, துர்க்கையை மட்டும்தான் பூஜை பண்ணுவேங்கிறான், துர்க்கை அம்மனை தான் என்னுடைய உபாசன தெய்வம் அப்படின்னு. அவருடைய குருநாதர் சொல்கிறார், சரிடா உனக்கு துர்க்கை அம்மனே உபாசனம் பண்ணட்டும், அம்பாளே வந்து உனக்கு அனுகிரகம் பண்ணட்டும் எல்லாம் சொன்னோடனே மந்திர உபதேசம் பண்ணணும்னு முடிவு பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த பையனுக்கே தெரியாமல் ஒரு சிற்பியை கூப்பிடுறார். கூப்பிட்டு ஒரு துர் துர்க்கை அம்மனுடைய சிற்பத்தை செய்ய சொல்றார், சிலையை வடிக்க சொல்றார். அதில் அவர் ஒரு குறிப்பை மறைச்சு செய்ய சொல்றார். இவருக்கும் சிற்பிக்கும் மட்டும் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. அப்படி ஒரு துர்க்கையினுடைய சிலை குறிப்போடு செய்யப்பட்டது. செஞ்சதுக்கப்புறம் நேராக ஒரு கிணத்துல கொண்டு போய் வைக்கிறாங்க. உள்ள பூஜையெல்லாம் கிடையாது, கொண்டு போய் கிணத்துல வைக்கிறாங்க. வச்சாச்சு. இப்போ சீடனுக்கு உபதேசம் பண்றாங்க, மந்திரோபதேசம் நடக்குது. மந்திரோபதேசம் நடந்ததுக்கப்புறம் சாமி வந்து உபதேசம் சொல்லி அந்த கனவுல காட்சி கொடுக்கணும். அப்போத்தான் சாமி அந்த சுவாமி ஏற்றுக்கிட்டாருன்னு அர்த்தம். இதெல்லாம் ரொம்ப ஆகமத்தில் பல நுட்பமான விஷயங்களெல்லாம் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் பன்னெண்டு வருஷம் பதினோரு வருஷம் இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம். எதுக்கு சாமி கனவுல வந்து நான் உன்னுடைய உபாசனை ஏற்றுக்கொண்டேன்னு சொல்றதுக்கு? ஆனால் நம்ம இன்னைக்கெல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா, பத்து நாள் சஷ்டி கவசம் படிக்கணும், பதினோராம் நாள் கனவு வரலங்கிறோம். என்னன்னா இன்னைக்கு நம்ம ஃபாஸ்ட் ஃபுட்டும்பாங்க, போனோடனே சமைக்காமே எடுத்து அப்படியே வாயில கொட்டிக்கிற மாதிரி எல்லாத்துலேயும் அவசரம். ஆனால் ஆன்மீகத்துலேயும் சரி மருத்துவத்துலேயும் அவசரப்பட்டோம்னா ஆபத்து நமக்கு தான். அதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த பையனுக்கு உபதேசம் ஆகுது, கொஞ்ச நாள் போகுது கொஞ்ச நாள் போகுது, திடீர்னு கனவு வருது. துர்க்கை கனவுல வரா, ஒரு அடையாளத்தை சொல்கிறா. இந்த அடையாளத்தோடு இந்த கிணத்துல என்னுடைய விக்கிரகம் எடு இருக்கு, அதை எடுத்து பூஜை பண்ணுன்னு கனவுல சொல்ல. என்னடா அது இப்படி ஒரு கனவு வருதேன்னு அந்த பையன் அந்த கிணத்துல போய் பார்க்க உள்ள துர்க்கையம்மன் சிலை இருக்கு. எடுத்து பார்த்தா அந்த குறியீடும் இருக்கு. அது என்ன குறியீடுனா, அம்பாளுடைய பாதத்தில் ஆறு விரல்கள் இருக்கும். இதுதான் அவர் அந்த இவருடைய ஆச்சாரியர் எல்லாத்துக்கும் தெரியாம சூட்சமா அந்த சிலை செய்த சிற்பியிட்ட சொல்லி செய்து வைத்த குறியீடு. இந்த குறியீட்டோடு அம்பாள் போய் கனவுல சொல்லி சிலையை எடுத்து பிரதிஷ்டை பண்ணணும்னு உத்தரவு கொடுக்குறார். இப்போ இதை எப்படி சொல்றது? இதெல்லாம் வந்து கனவின் மூலமாக இறைவன் பேசுவது. அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் சொன்னால் நம்ம அதிர்ந்து போயிடுவீங்க. நிறையா கோவிலில் பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கும் சுவாமிக்கும் திருநாமமெல்லாம் இருக்கும். முருகப்பெருமானுடைய பேர்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சுப்பிரமணியன், வள்ளி தேவசேனைன்னு இருக்கும். Sivan கோவிலெல்லாம் போனீங்கன்னா ஒவ்வொரு சுவாமிக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கும். உதாரணத்துக்கு பிரகதீஸ்வரன், பிரகன்நாயகி, உண்ணாமுலை, அண்ணாமலையார், பெரிய நாயகி, யாழை பழித்த மொழி உமையம்மை. Sivan பார்வதி தான், அம்பாள் பார்வதி பரமேஸ்வரன் தான். இந்த பேர் மட்டும் மாறிக்கிட்டே இருக்கும். இந்த பேரெல்லாம் எப்படி வந்ததுன்னா, இதெல்லாம் கனவுல குறியீட்டாக வந்த சில விஷயங்களை வைத்துத்தான் அங்கே அம்பாளுக்கு திருநாமம் சூட்டுவது. அப்போ கனவுக்கு இவ்வளவு பலன் இருக்கு, இவ்வளவு முறை இருக்கிறது. கனவுல முருகப்பெருமான் பேசுவார், சாமி நேரில் வந்து நிற்கும். அதுதான் அதனுடைய விஷித்திரமே. ஒரு அற்புதமான திருப்பரங்குன்றம் திருப்புகழ்ல அருணகிரிநாதர் சொல்றார், மந்திரம் எப்படி வேலை செய்யுதுங்கிறத. சந்ததம் பந்த தருராலே சஞ்சல துஞ்சி தெரியாதே கந்தன் என்றென்று உனை நாளும் கண்டு கொண்டு கண்டு கொண்டு அன்புற்றுடிவேனோ தந்தியின் கும்பை புணர்வோனே சங்கரன் பங்கை சிவைபாலா செந்திலங்கண்டி கதிர்வேலா தென்பரங்குன்றில் பெருமாளே. இது ஒரு அற்புதமான திருப்புகழ். இதுல தொடர்ந்து முருகப்பெருமானுடைய அற்புதமான மந்திரமாகிய ஓம் ஸ்கந்தாய நமஹா ஓம் ஸ்கந்தாய நமஹான்னு சொல்லிக்கொண்டே இருந்தால் கனவுல முருகப்பெருமான் காட்சி தருவாங்கிறார். எப்படி காட்சி தருவார்னா, ஒன்று தெய்வ யானையோட வருவா, இல்லைன்னா வந்து சுவாமி Sivan பார்வதி முருகன் சகேதராக உமாஸ்கந்தராக சோமாஸ்கந்தராக சுவாமி காட்சி தருவார். இந்த காட்சி அது மட்டும் இல்லாமல் உனக்கு திருச்செந்தூரோ கண்டி கதிர்காமமோ இல்லை திருப்பரங்குன்றமோ வந்துருச்சுன்னா உனக்கு முருகனுடைய அருள் கிடைச்சிருச்சு அப்படிங்கிறத அற்புதமான திருப்புகள்ல பதிவு பண்ணி வச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அருணகிரிநாதருக்கே பல சமயங்களில் முருகப்பெருமான் கனவிலே காட்சி கொடுத்திருக்கிறார். அந்த திருப்புகள்லையும் பதிவு பண்ணி வச்சிருக்கிறார். சரி, இதையெல்லாம் கேட்டதுக்கப்புறம் நமக்குள்ள ஒரு நப்பாசை வரும். நப்பாசை இல்லை, நல்ல ஆசை தான். எப்பவுமே கடவுள் மீது ஆசை வந்தால் அதற்கு பேர் ஆசை இல்லை பக்தின்னு சொல்லுவாங்க. என்னன்னா, இதை வாரியார் சுவாமிகிட்ட வந்து கேட்பாங்க, ஆசையை விடணும் தான் கடவுள்கிட்ட போகிறோம், அப்போ கடவுள் மேலே ஆசை வந்தால் சரியா சாமின்னு எம்ஆர் ராதா கிருபானந்த வாரியார்கிட்ட கேட்பாங்க. அப்போ வாரியார் சுவாமி சொல்லுவார், அது ஆசை இல்லை பக்திம்பர். அது எப்படின்னு கேட்டோன்னு சொல்லுவார், சமைக்காத வரைக்கும் அரிசி, சமைச்ச அரிசிக்கு பேர் சோறும்பர். இந்த ஆசை சரியாக விட்டால் அதுக்கு பேர் பக்தின்னு கிருபானந்த வாரியார் சொல்லுவார். அப்போது சுவாமி மேலே ஆசை வர்றது வந்து தப்பு கிடையாது. இப்போது இதை பார்த்த அத்தனை பேருக்குமே எனக்கும் முருகன் வந்து கனவுல காட்சி கொடுக்க மாட்டாரா அப்படின்னு ஒரு ஆசை வரும். அந்த ஆசைக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா ரொம்ப சுலபம். தினந்தோறும் திருப்புகழ் பாடுங்க. ஏதோ ஒரு திருப்புகழ் தினந்தோறும் மனமுருகி முருகப்பெருமான்கிட்ட பாடுங்க. அது மட்டும் இல்லாமல் வாரியார் சுவாமி சொல்லுவார், படுக்கும்போது நெத்தி நிறைய விபூதி வச்சுட்டு படுக்கணும். சாமி கனவுல வருவதுக்கு உதவும் அது. ஏன்னா விபூதிங்கிறது உடம்பை சுத்தப்படுத்துவது, தேகத்தை சிவமயமாக்குவது, இன்னும் பல நுட்பங்களை அந்த விபூதி செய்யும். தினமும் தூங்கும்போது நெத்தியில முருகான்னு விபூதி வச்சுட்டு உங்களுக்கு தெரிந்த திருப்புகழை மனதிலே எண்ணிக்கொண்டு படுத்தோம்னு சொன்னா நிச்சயமாக சாமி கனவுல வருவார். அதுக்குன்னு இன்னைக்கு வருவாரா நாளைக்கு வருவாரா, செய்ய வேண்டிய கடமையை செய்து கொண்டே இருக்க வேண்டும். எப்போது அந்த சித்தநாதன் சித்தமாகிறானோ அப்பொழுதே உங்களுக்கு கனவுலே காட்சி வரும். அந்த கனவுல வரக்கூடிய காட்சிகளை எல்லாம் சில பேர் எழுதி வச்சுக்குவாங்க, சில பேர் அந்த குறிப்புகளை தேடி கண்டுபிடிச்சு ஸ்தல புராணத்தை எடுத்து படித்து அப்படியெல்லாம் அந்த கோவிலுக்கு போகிறவங்கெல்லாம் உண்டு. நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். என்னென்னா, சம்மந்தமே இல்லாமல் ஒரு கனவு வருது, விவசாயி, நிறையா விஷயங்கள் வரும். மரம், செடி, கொடி, பாம்பு வர மாதிரி, பாம்பு சிவபெருமானை பூஜை பண்ணுற மாதிரி, பாம்பு வந்து சிவபெருமானுடைய கழுத்தில் சுற்றி கொண்டு இருக்கிற மாதிரி, வெள்ளை மயில் இருக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் சாப்பாடு சமைச்சு சாமிக்கு வைக்கிற மாதிரி, இது மாதிரிலாம் நிறையா கனவுகள் வந்து கொண்டே இருந்தால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு உதாரணம் சொல்கிறேனே, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கனவு வருதுன்னு வைங்க. சம்மந்தமே இல்லாமல் நீங்கள் பார்த்த விஷயங்கள்லாம் கனவுல வருது, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கனவு வருது. இதையெல்லாம் தாண்டி உங்களுக்கு உண்மையாலுமே அந்த இறைவன் அனுபூதி கொடுக்கணும், அனுகிரகம் பண்ணணும்னா ஒரு கோவில் சம்பந்தப்பட்ட அடையாளங்களை திருப்ப திருப்ப கனவுல கொண்டு வருவார். உதாரணத்துக்கு சொல்கிறேனே, ஒரு வட்ட வடிவான கிணறு வருது, சின்ன கிணறு வருது ஒன்று ஒரு நாள், ரெண்டாவது நாள் வந்து கடல் வருது, மூணாவது நாள் மரம் வருது, எல்லாம் முருகன் சம்பந்தப்பட்ட மாதிரி. இது மூணு என்னன்னா திருச்செந்தூர். இப்படி ஒரு கோவில் சம்பந்தப்பட்ட அறிகுறிகள் திருப்ப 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 வந்து கொண்டே இருந்தால் அந்த கோவிலினுடைய சுவாமி உங்களை கூப்பிடுறாருன்னு அர்த்தம். அவர் உங்களை கூப்பிடணும் முடிவு பண்ணிட்டாருன்னு வைங்க, ஒரு கனவு இல்லை பத்தாயிரம் கனவுல உங்களுக்கு அறிகுறி கொடுத்து எப்படியாவது உங்களை அங்கே வர வச்சிருவார். அதனால நம்ம தேடக்கூடாது, அந்த ப்ராசஸை மட்டும் பண்ணணும். எப்படி பண்ணுறதுனா, தினந்தோறும் திருப்புகழ் பாராயணம் பண்ணுறது, தூங்குறதுக்கு முன்னாடி முருகனை நினைத்து கொண்டு முருகனுடைய திருவடியை நினச்சிக்கணும். முருகப்பெருமானுடைய திருவடியை நினைத்து கொண்டு படுத்தோம்னு சொன்னால் சுவாமி முடிவு பண்ணால் நிச்சயமாக கனவுலே வந்து காட்சி கொடுப்பார். இப்போது சாமி கனவுல வந்து காட்சி கொடுத்தார். அடுத்த கட்டம் நம்ம என்ன யோசிப்போம்னா, என்கிட்ட கேட்பாங்க, சாமி முருகன் அடிக்கடி கனவுல வர்றாரு, ஆனால் என் பிரச்சனையே தீர மாட்டேங்குது அப்படின்னு. பிரச்சனைக்காக சாமி வரல, அதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்காக சாமி வரல, சாமி அருளை பதிப்பதற்காக வந்திருக்கிறார். இப்போ ஒரு விதையை விதைக்கிறோம், விதைச்சுன்னே அதை அறுவடை பண்ண முடியுமா? முடியாது. அதற்குன்னு ஒரு காலகட்டம் இருக்குது. நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். எப்போது உங்கள் கனவிலே முருகப்பெருமான் சில அறிகுறிகளை கொடுத்து யாம் இருக்கிறோம் என்ற அந்த சத்தியத்தை உணர்த்தி விட்டாரோ அப்பொழுதே நீங்கள் ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய சோதனை காலத்திற்கு முருகப்பெருமான் முடிவு கட்டுவதற்காக தீர்மானித்து விட்டார், கவலைகளை மாற்ற இருக்கிறாருங்கிற அந்த உண்மையை சாமி கிட்ட சொல்லிட்டார். நம்மளுடைய வேலை என்னன்னா, இன்னமும் அதிகப்படியாக சாமியை வழிபடணும், இன்னமும் அதிகமாக திருப்புகழ் பாடணும், இன்னமும் தினந்தோறும் முருகனை நினைக்கணும், தினந்தோறும் கோவிலுக்கு போகணும். அப்போது இன்னமும் அதிகமாக சுவாமி மேலே பற்று வைக்க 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 தொடர்ந்து பூஜை பண்ண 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 முருகனுடைய திருவருளால் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சோதனைகளுடைய முடிவு காலத்தை முருகப்பெருமான் முடிவு செய்து சாதனைக்குண்டான காலத்திற்கு வழியமைத்து கொடுப்பார். அதனால கனவிலே முருகப்பெருமான் வந்தால் ரொம்ப சந்தோஷப்படுங்க. வேல் வரலாம், மயில் வரலாம், சில சமயம் முருகனுடைய கோவில்கள் வரலாம். சில பேருக்கு துர்கனவு, அதாவது கெட்ட கனவுகள் அதிகமாக வருது. இப்போ இதெல்லாம் நல்ல கனவுகள் பற்றி சொல்லியாச்சு. கெட்ட கனவு அதிகமாக வருதே, என்ன பண்ணுறது அப்படின்னா, ஒன்றும் இல்லை, கெட்ட கனவு அதிகமாக தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தால் விநாயகர் பெருமானுக்கு அருகம்புள்ளினாலே அர்ச்சனை பண்ணி சாமிக்கு வந்து கோவில், உங்கள் வீட்டில் இருக்க விநாயகருக்கோ இல்லை கோவிலில் இருக்க விநாயகருக்கோ அருகம்புள்ளினாலே அர்ச்சனை பண்ணி ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்து நிலம்பிறை போலுமையிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே, இந்த பதிகத்தை பாடி அருகம்புல் வச்சிங்கன்னா இந்த கெட்ட கனவுகள் வாராது. அது மட்டும் இல்லாமல் வேத மந்திரத்தில் ஒரு சூக்தமே இருக்கிறது. என்னன்னா, வினையினால் கெட்ட கனவுகள் ஏற்பட்டு அது நடக்க வேண்டும் என்ற சூழ்நிலை இருந்தால் அப்படி நடக்கக்கூடாமல் இருக்கிறதுக்கு, கெட்ட கனவுகள் பலிக்காமல் இருப்பதற்கு ஒரு மந்திரம் இருக்கிறது. இது மாதிரி சொல்லிக்கொண்டே போகலாம். நிறைய கனவுகளினுடைய புரிதல் என்பது வெறும் இதை இதை மேலோட்டமாக பார்த்தா ஏதோ மூட நம்பிக்கைன்னு உதறிவிட்டு போக முடியாது. அதுக்குன்னு கனவை ஆழ்ந்து நம்பிக்கொண்டு நான் என்னுடைய கனவுல வர்றதெல்லாம் சாமியினுடைய அறிகுறின்னு எடுத்துக்கொண்டு அதை வித்தியாசமாக புரிஞ்சிடக்கூடாது. எனக்கு வந்து சாமி தினமும் கனவுல கொடுக்குறாரு அப்படின்னு கிடையாது. இது வந்து கத்தி மேலே நடக்கிற மாதிரி ஆழ்ந்து பல நுட்பங்களுக்கு மத்தியில் ஒரு சிறு ஒளி கீற்றாக அந்த மெய்யான இறைவன் கனவுக்குள்ளே ஒளிந்து கொண்டிருக்கிறார். அதை புரிந்து கொள்வதற்கு காலம் நமக்கு வழிவகுக்க வேண்டும். அதையும் தாண்டி நாமும் நம்மளுடைய தகுதியை உயர்த்தி கொள்ள வேண்டும். தினந்தோறும் இறைவனை வழிபட்டு நம்மளுடைய ஆத்ம அனுபூதியை பெருக்கிக் கொள்வதற்கான வழியை தேட வேண்டும். நிறைவாக இறைவனுடைய அருள் வேண்டும். இத்தனையும் இருந்தால்தான் இறைவனுடைய கனவு நமக்கு சித்திக்கும். அப்படி யாரெல்லாம் முருகப்பெருமானுடைய அருள் மட்டுமே வேண்டும் என்று வேண்டிக் கொண்டிருக்கிறீர்களோ அவர்கள் அத்தனை பேருக்கும் விரைவாக முருகனுடைய அருள் கனவாக வந்து காட்சி கொடுப்பார். அது மட்டும் இல்ல, கனவிலே கண்டதை நினைவாக மாற்றி வைப்பார். நன்றி, வணக்கம். முருகாச்சரணம்.